ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைனிங் துணி, அதாவது லைனிங் ப்ளவுஸு நம்ம வெட்ட போகிறோம். அதுக்கு இந்த லைனிங் துணி எண்பது பாயிண்ட் முழுசாக இல்லாமல் வெறும் எழுபத்தி நாலு பாயிண்ட் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த எழுபத்தி நாலு பாயிண்ட் உள்ள ப்ளவுஸு லைனிங் துணியை தான் நம்ம இப்போ வந்து நறுக்க போகிறோம். அந்த நறுக்கும் போதே உங்களுக்கு பத்துமா பத்தாதான்றது தெரிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா தைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை தான் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் பண்ண போகிறோம். அந்த கட்டிங் வந்து நம்ம பார்த்துடலாம். அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். எண்பது பாயிண்ட் இல்லாமல் தைக்கலாம்னு சொன்னது எக்ஸல் உள்ளவங்களுக்கு தான், டபுள் எக்ஸல் உள்ளவங்களுக்கு இல்லை. அதனால எக்ஸல் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக எண்பது பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நம்மளால் தைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது உள் துணி தான், மேல் துணி இல்லை, உள் துணி தான். சரிங்களா? நம்ம இப்போ கட்டிங் வீடியோ பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் துணி மாற்றிட்டேன்னு சொல்லிடாதீங்க, அதுக்காக தான் மறுபடியும் உங்கள்கிட்ட அளந்து காட்டிட்டு நான் வெட்ட போகிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள் பாருங்கள் கரெக்டாக எவ்வளோ இருக்குது? எழுபத்தி நாலு தான் இருக்குது. எழுபத்தஞ்சு கூட முழுசாக இல்லை. இதை தான் இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா வச்சு இப்படி மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நான் லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறேனோ அந்த கட்டிங் மட்டும் தான் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? நான் இப்படி தான் கட் பண்ணுறேன், இப்படி தான் நான் தைச்சிட்ருக்கேன். அதை தான் வந்து நான் சொல்லித்தரேன். அதாவது தையல் புதுசாக பழகிறவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு. சரிங்களா? இப்போது இதில் நம்ம சரிசமமாக வச்சுட்டு இதோ இதில் இதிலே இருக்கு இல்லையா, இந்த அளவே போதும். ஏன்னா நம்மள்ட்ட துணி கம்மியாக கொடுத்துருக்காங்க, அதனால் நான் இந்த அளவே வைக்கிறேன். சரிங்களா? அந்த துணியிலே இருக்கும்ல, அந்த அளவு வச்சுருக்கேன். இப்போ சில பேருக்கு எனக்கு கோணலாக போகுது அப்படின்றதுனால சில பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த கிராஸாக வருது எனக்கு அது சரிப்பட்டு வரல அப்படின்றவங்க இப்படியும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் மடிப்பு படியே வேணாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? ஆனால் கீழே இந்த அளவு பார்த்தீங்களா, இந்த அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்க்கு போயிடலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் பாருங்கள், ரெண்டு ஷோல்டரும் பாருங்கள், ரெண்டு பக்கம் ஷோல்டரையும் இந்த மாதிரி ஒன்றா எடுத்துக்கணும். சரிங்களா? ஒன்றா எடுத்துக்கிட்டு பாருங்கள், ரெண்டு பக்கம் ஷோல்டரையும் ஒன்றா பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போது முதுகு பக்கம் நம்ம கட் பண்ண போகிறோம். கரெக்டாக இந்த இதையும் இதையும் முன்னாடி ஷோல்டர் ஒன்றாகும். இப்போ இந்த ரெண்டு இடுப்பு பகுதியும் ஒன்றாக்கிட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், நம்ம கோடு போட்டோம் இல்லையா, அந்த கோட்டுக்கு மேலே இப்படி வச்சு கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சிங்க. இழுத்து பிடிச்சிட்டு இப்படி இழுத்து பிடிச்சிட்டு இங்கே கரெக்டான அளவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்து என்னென்னா நடுப்புற கை வச்சுட்டு மேல் பக்கம் இழுங்க. மேல் பக்கம் இழுத்து பிடிச்சிட்டு இப்போது இங்கே வந்து இந்த எஜ்ஜில் கை வச்சு இந்த இடத்த இழுத்து பிடிங்க. சரிங்களா? இந்த இடத்த இழுத்து பிடிச்சிட்டு இப்போ கரெக்டான அளவு, சரிங்களா, கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த இடத்துல நல்லா அழுத்தி கை வச்சு மேலே ஷோல்டர் பக்கத்தை லைட்டாக இழுங்க. அப்படி இழுத்தீங்கன்னா இங்கே இதோ பாருங்கள், இந்த ஷோல்டரோட அளவு, இந்த முனை எட்ஜு, ஷோல்டரோட முனை எட்ஜு அளவு குறிச்சிருங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக டைலரிங்க்கு வரவங்க என்ன பண்ணுவீங்கன்னா, வீட்டில் இருந்து தைக்கிறவங்க தெரியாதவங்க இப்படி வச்சு இங்கே குறிச்சிட்டோம் இல்லையா, அப்படியே என்ன பண்ணுவாங்க, இதை இழுத்து வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இங்கே இடத்துல அப்படியே வச்சு நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் இழுக்கிறேன், இந்த கழுத்தளவு பாருங்கள், நான் இழுக்கிறேன், எங்கே வருதுன்னு பாருங்கள். எங்கே வருதுன்னா நான் தரையில் குறிச்சிடுறேன். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஒரு இன்ச்சாக இருந்தாலும் ப்ளவுஸ் அளவு வந்து மாறி போயிடுச்சுன்னா தப்பாக போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக எப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இந்த இடத்துல இழுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த நீங்கள் வந்து இப்படி பிடிங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து கையை எடுத்துகிட்டு இந்த இடத்த பிடிச்சி இங்கே இழுங்க. இழுத்தீங்கன்னா அளவு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல கையை அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ இந்த இடத்த வந்து இந்த இடத்துல கையை அழுத்தி பிடிச்சி இங்கேயும் இழுக்கணும். அதே அளவை இழுத்தீங்கன்னா இதோட கோடு இங்கே வருது. சரிங்களா? இதுதான் கரெக்டான அளவு. இப்படி குறிச்சிங்கன்னா தான் ப்ளவுஸ் வந்து மாறாமல் தப்பாகாமல் இருக்கும். இப்போ அழுத்தி பிடிச்சிட்டு நான் வந்து என்ன சொன்னேன்னா, அளவு ப்ளவுஸை வச்சே தான் நம்ம நறுக்க போகிறோம்னு சொன்னேன். அதனால அளவு ப்ளவுஸையே இப்படி பிடிச்சி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த டாட் லைன் கோடு வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதான். இப்போது கை ஆம்போல் அளவு தனியாக எடுக்க தெரியாதவங்களாம் இதை வச்சே தான் எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்லித்தரேன். இப்போ இப்படி மடக்கிக்கோங்க. நடுப்புற கை வச்சு தான் மடக்கியிருக்கேன், கவனிச்சுக்கோங்க. நடு சென்டர் பாயிண்ட்டை குறிச்சிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் தள்ளி, அடுத்தது மேல் பக்கம் கொஞ்சம் தள்ளி. என்ன பண்ணிட்டு இருக்கேன், கையை இங்கே அழுத்தி வச்சு பிடிச்சிட்டு தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். சரிங்களா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது இதை எட்ட எடுத்துடலாம். சரிங்களா? இப்போது இந்த டாட் இருக்குது. இங்கே நான் போட்டிருக்கேன் இல்லையா ஷோல்டர் அளவு, ஷோல்டர் அளவுலேருந்து மேலே கொஞ்சம் கூட லைட்டாக போட்டுக்கோங்க, ஏன்னா தையலுக்கான அளவு. மேலே லைட்டாக போட்டுட்டு கரெக்டான அளவு இங்கே இருக்குது, இதை போட்டுடுறோம். இது தையலுக்கான அளவு மேலே. சரிங்களா? இப்போ இந்த டாட் எல்லாத்தையும் ஒன்றாக்கிடுங்க.
சரிங்களா? இப்போது இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் ஒன்றாக்கிடுங்க. வந்துட்டீங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இது கரெக்டான அளவு நம்ம குறிச்சிட்டோம். இப்போ தையலுக்கான அளவை நம்ம எடுக்க போகிறோம். இங்கேருந்து புதுசாக தைக்கிறவங்க எல்லாரும் ரெண்டு வச்சுக்கோங்க. ரெண்டு அளவு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது சரியான அளவு, இது தையலுக்கான அளவு, ரெண்டு பாயிண்ட். சரிங்களா? இப்போது இங்கேருந்து இங்கே போட்டுட்டு இங்கேருந்து இங்கே நேராக போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல நம்ம பின்பக்கம் முதுகுக்கு டாட் பிடிப்போம். சரிங்களா? இந்த இடத்துல டாட் கொஞ்சோண்டு இந்த இடத்துல பிடிப்போம் இல்லையா, அதுக்கு இது போயிடும். அப்புறம் மீதி உள்ளது தையலுக்கு போயிடும். அதனால நேராக போட்டுக்கோங்க. சரிங்களா? நேராக போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அளவு ப்ளவுஸ் வச்சு நறுக்கிற கரெக்டான அளவு லைனிங் கிளாத்தில். இப்போ நான் இதை நறுக்கி காட்டுறேன் பாருங்கள். கையை வளைச்சிக்கோங்க. நான் எதுக்காக தரையில் போட்டு நறுக்கிறேன்னா, புதுசாக தைக்கிறவங்க என்கிட்ட எந்த வசதியும் இல்லை, வீட்டில் தான் தைக்கிறேன், என்கிட்ட ஒரு பாய் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் வெறும் தரையிலே போட்டு நறுக்கிறேன். தரையை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நறுக்கிடுங்க. அவ்வளோதான். பின்பக்கம் முதுகு நாம் நறுக்கி முடிச்சிட்டோம். பின்பக்கம் முதுகு நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன் உள்ள பக்கம் உங்கள் பக்கம் போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படி ஓப்பனாக உள்ள பக்கம் உங்கள் பக்கம் போட்டுட்டு இதை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க அளவுக்கு. இப்படி வச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தீங்க இல்லைங்களா, முதுகு வெட்டி வச்சிங்க இல்லையா, அந்த முதுகு பக்கத்தை எடுத்துக்கோங்க. இதை இந்த இடத்துல போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் கரெக்டான அளவுப்படி போட்டுக்கிட்டேன். இப்படி இதை என்ன பண்ணணும்னா அப்படியே இது மேலேயே வரைஞ்சிக்கோங்க. இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே சும்மா சாக் பீஸால் மேலோட்டமாக வரைஞ்சிக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மேலோட்டமாக அப்படியே வரைஞ்சிட்டு விட்டுறாதீங்க. இந்த இடம் ஷோல்டர் வந்து கரெக்டான அளவு குறிச்சிருக்கோம் இல்லையா, அந்த அளவையும் நம்ம வந்து இப்போ வந்து குறிச்சிடணும். இதுலேயே குறிச்சிட்டேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வெட்ட போகிறோம். சரிங்களா? இப்போது இதையும் இதையும் ஜாயின் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு அதே ஷோல்டரு கரெக்டான அளவாக வச்சுக்கிட்டு முன் பக்கம் இப்படி பெரட்டி கரெக்டான ஷோல்டர் அளவு பிடிச்சிக்கணும். சரிங்களா? வச்சுட்டு இப்போ பாருங்கள், முன்பக்க அளவு ஷோல்டரை எடுத்துக்கோங்க. இப்படி கரெக்டான அளவில் நம்ம குறிச்சோம் இல்லையா, கரெக்டான அளவு, அந்த கரெக்டான அளவில் மேலே வச்சு இப்படி வைங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா பார்த்துக்கோங்க.
கரெக்டாக இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இழுக்க வேணாம், லைட்டாக. அது பாருங்கள், இந்த இடத்துல அளவு கரெக்டாக வச்சுட்டீங்க. வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து இந்த முனை எட்ஜு இழுக்கிறீங்க. இழுத்ததுக்கப்புறம் அது எங்கே இருக்கோ அது சரியான அளவு குறிச்சிக்கோங்க. சரிங்களா? அப்படி என்ன பண்ணுறீங்கன்னா அதையும் அப்படியே கவு கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க. அதே இதிலே வரைஞ்சிருங்க. சரிங்களா? வரைஞ்சாச்சு. இப்போது இந்த இடத்துலேருந்து இந்த இடத்த இழுத்து பிடிச்சிட்டு இதோட அளவு இருக்கும் பாருங்கள், டாட் பிடிச்ச அளவு இதுக்கு நேராக வருது எனக்கு. இந்த டாட்டோட அளவை சரியான அளவு குறிச்சிக்கோங்க. அடுத்தது பட்டியோட அளவு. பட்டியோட அளவு தையல் இங்கே இருக்குது. அப்போ அதையும் கரெக்டான அளவாக நான் குறிச்சிட்டேன். இப்போ ப்ளவுஸோட எண்டிங் வந்து இந்த இடத்துக்கு நேராக கரெக்டாக வருது. அந்த அளவு கரெக்டான அளவையும் நான் குறிச்சிட்டேன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டாட் அளவு இருக்கு இல்லையா, சரியான அளவு குறிச்சிருக்கேன். அந்த இதில் நம்ம தையலுக்கு எல்லா அளவையும் மேலே குறிச்சிட்டு போகணும். ஃப்ரண்ட் பக்கத்தில் எல்லாத்தையும் கீழே குறிச்சிட்டு வரணும். இந்த அளவோட இந்த அளவு ஒரு இன்ச் கீழே இருக்கு, கீழே இறக்கிடுங்க. அடுத்தது இது கரெக்டான அளவு. இதுக்கு பட்டிக்கு மட்டும் மூணு அளவு விடுங்க. சரிங்களா? மூணு, அதாவது எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கோடு போட்டுக்க சொன்னேன், அவ்வளோதான். அதே மாதிரி கீழே இது தையலுக்கான அளவு, இது வந்து கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு இங்கே இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வச்சிட்டோம். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு தான் நான் சொல்கிறேன்னு சொன்னேன். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஷோல்டர், இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டோ ஷோல்டர் இப்படி பிடிச்சி டாட் பிடிச்ச இடத்தையும் இப்படி பிடிச்சிருங்க. சரிங்களா? இந்த நீட்டு. இப்போது சரியான அளவு எங்கே இருக்கோ அதில் வச்சுட்டு டாட் பிடிச்ச அளவை இங்கே வைங்க. சரிங்களா? வச்சுட்டு கரெக்டான அளவு நீங்கள் குறிச்சிடணும். குறிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே ரெண்டு வைங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இங்கேருந்து இங்கே நடு சென்டர், நடு நடுப்புற குறிச்சிருக்கோம்ல, இது கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு ரெண்டாக குறிங்கன்னு சொன்ன பட்டிக்கு அந்த ரெண்டாக குறிச்ச அளவில் நடு அளவு. சரிங்களா? அதுலேருந்து இங்கே மூணு லைட்டாக கிராஸ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. மூணு இதுக்கு நேரம் இங்கே இருக்கு. லைட்டாக கிராஸ் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை அப்படியே நேராக்கிடுங்க. இதை இப்போ நம்ம வெட்ட வேண்டியதுதான். நறுக்கிடலாமா? வாங்க நறுக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு எதுவுமே போடாமல் துணி மேலே கீழெல்லாம் வருது, அளவு மாறிடாதான்னு கேட்குறீங்க, கேட்பீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தச்சு வெட்டி பழக்கம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, உங்களுக்கு அது மாதிரி பழக்கமாகல என்னால் வெட்ட முடியாதுன்றவங்க குண்டூசி, ஊசி, பின் எது வச்சுருக்கீங்களோ, ஹூக் வச்சுருந்தா கூட அதை வச்சு நீங்கள் பின் போட்டுட்டு நீங்கள் நறுக்கிக்கலாம். எனக்கு பயம் கிடையாது, நான் சரி பண்ணிவிடுவேன். அதனால் நான் தைரியமாக நறுக்கிட்டுருக்கேன். சரிங்களா? நீங்கள் எல்லாமே சேஃப்டியாக முன்னாடியே ஒரு பின்னு கின்னு ஏதாவது குத்தி வச்சுக்கோங்க. ஓகேவா? அளவு தூருக்கு இதில் நறுக்கிறேன். இப்போ பட்டி அளவு, முன்பக்க அளவு பட்டி அளவையும் நறுக்கிட்டோம். முதுகு பக்கமும் இருக்குது. இப்போ கை, நான் சொன்ன மாதிரி கை ஜாயின் போட்டு தான் தைக்க முடியும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது கட்டைக்கை அளவுக்கு தான் இருக்குது. அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் கட்டைக்கை அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கட்டைக்கையும் வந்துருச்சு. அந்த கட்டைக்கைக்கு நம்ம எப்பயும் துணி பத்தாது. அந்த கட்டைக்கைக்கு நம்ம ஜாயின் போடுற மாதிரி வரும். எங்கன்னு கேட்டால் ஆம்ஹோல் பக்கம் ஜாயின் போடுற மாதிரி வரும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ மடிச்சிட்டோம். இப்படி மடித்ததில் இப்போ பாருங்கள், அடுத்தது கையளவு. அவங்க நீட்டு கை இல்லையா, நான் கட்டை கை தானே வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கட்டை கை வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அளவு எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கீழே ஓப்பன் உள்ள பக்கம் உங்கள் பக்கம் வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் பக்கம் வச்சுட்டு இப்படி போட்டுக்கோங்க. ஓப்பன் உள்ள பக்கம் நம்ம பக்கம் ஏன் வைக்க சொன்னேன் தெரியுமா? தையல் நம்ம பக்கம் வர மாதிரி வச்சாதான் உங்களுக்கு புரியும். அதனால் இப்போது கட்டை கைக்கு அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? இப்போ ஆம்ஹோல் பத்தாதுன்னு சொன்னதுக்கு நான் காரணம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்தையும் இங்கேயும் வச்சு இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட துணி மீறலை. அதனால இந்த இடத்துக்கு மட்டும் ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். இங்கே வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி வராது. சரிங்களா? இதுதான் அளவு. இப்போ நான் இதில் இருக்கிற கைக்கு தான் தைக்க போகிறேன்றதுனால நானாகவே லைட்டாக அளவு எடுத்தேன்னா போதும். அப்படி லைட்டாக நேர்கோடு வரைஞ்சிட்டு அடுத்தது கர்வ் வரைங்க. லைட்டாக வளைச்சி எடுத்துருந்தீங்கன்னா கட்டை கை தன்னால் வந்துடும். அவ்வளோதான். சரிங்களா? இதையும் இப்போ நறுக்கிட்டிங்கன்னா ரெண்டு கையுமா இருக்கும். ஜாயிண்டட் வந்து இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம தைக்கிற வீடியோவில் பார்க்கலாம் ஜாயிண்ட் போடுறத. சரிங்களா? இதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஜாயின் போடுறதுக்கு தேவையான துணியும் வேணும். அதனால் எந்த துணியும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன பீஸ் கூட மிஸ் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஜாயிண்ட் போடுறதுக்கு இந்த அளவு துணியே போதும் எனக்கு.
இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பட்டன் பட்டி வேணும் இல்லையா நமக்கு, அதுக்கு இந்த ப இது வந்து பட்டன் பட்டிக்கு போதுமான அளவு தான் எனக்கு. இது பட்டன் பட்டிக்கு கை ஜாயிண்ட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன், பட்டன் பட்டிக்கும் எடுத்து வச்சுட்டேன், ஜாக்கெட்டும் நறுக்கியாச்சு. மீதி துணி நமக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மீதி துணி மீந்திருக்கு. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி தான் போடலாம். சரிங்களா? ஆனால் இப்போ எப்படி நறுக்கிறோன்றதை நான் சொல்லிட்டேன். அடுத்து தையல் வீடியோ அடுத்தது பார்க்கலாம். Okay, bye friends.